அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா IFB top load, அதாவது tl rdw 6.5 kg aqua அப்படின்னு சொல்லிட்டு ஒரு top load washing மிஷினோட பேனல் போர்டை கையில் வச்சிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டு P5 அப்படின்னு சொல்லி காட்டுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம், error code P5ன்னு காட்டுச்சுன்னா என்ன காரணன்றது இதில் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம கலட்டி வைக்கிறது pressure sensor, அதாவது வாட்டர் pressure sensor இல்லைன்னா லெவல் சென்சார்னு சொல்லுவாங்க. Water level sensor, தண்ணி அளவை நிர்ணயிக்கக்கூடியது. இதுலேருந்து ஒரு டியூப்பு போய் டப்பில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த டியூப்பில் கிடைக்கக்கூடிய ப்ரெஷரை வச்சு தான் இது இயங்கும். இப்போ வந்து அதில் இருக்க 3 வயரையும் கழட்டி விட்ருக்கேன். இப்போ என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா P5 அப்படின்னு சொல்லி error காட்டுதுங்களா? இப்போ பழையபடி கனெக்ட் பண்ணோம்னா அது சரியாகணும். அப்போ வந்து P5ன்னு ஃபால்ட்டுக்கு இந்த சென்சார் தான் காரணம், அதாவது water level sensor. இப்போ கனெக்ட் பண்ணிட்டோம். அதை இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். இதுலேருந்து வரக்கூடிய வயரில் ஆரம்பித்து போர்டு கனெக்ஷன் வரைக்கும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிறோம். P5 காட்டுச்சுன்னா இதுதான் சரியாக இருக்கும், இதுதான் ஃபால்ட்டு காட்டும். இப்போ பாருங்கள், சரியாக ஓடுது. இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த ப்ரோக்ராமில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.